நண்பர்களே, பல மாதம் சேகரிப்புக்கு பின் இவ்வளோ Finches வந்து கிடச்சிருக்குது. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா புக் பண்ணி வைங்க. இது பிளேஸ் எங்கன்னா coimbatore. coimbatore சரௌண்டிங்கில் உள்ளவங்க யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் புக் பண்ணி முன்னமே புக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுத்து தருவோம். எடுத்து தருவோம்னா இது நம்ம எங்கள் வீட்டிலே வந்து குஞ்சு பறித்து வளர்ந்தது. நல்லா குவாலிட்டியாக நல்லா கலராக இருக்கும். ஸோ சிலவங்க வந்து ஆல்ஃபினோ விரும்புவாங்க, சில கலர் விரும்புவாங்க. அந்த மாதிரி எல்லாமே கலந்துருக்குது. ஸோ யாருக்காவது தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிடுங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஹாக்டெயிலு, அதே போல் லவ் பர்ட்ஸ் ரெண்டு தான் கிடச்சிது. கடைசியில் 8 லவ் பேர்ட்ஸ் வந்த இடத்துல இப்போ எல்லாமே செத்து போயிடுச்சு. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், செத்துருச்சு. இப்போ மீதி 2 லவ் பேர்ட்ஸ் தான், budgies தான் கிடச்சிது. ஸோ ஒரு ஹாக்டெயில், இது நல்ல ஃபீமேலு. நம்ம வந்து பராமரிக்க முடியாமல் அந்த ஃபீமேலை கொடுக்குறோம். கிரே நல்லா எக் லே பண்ணுறது, நல்லா அடகாக்கும். ஸோ நம்ம முடியாத சூழ்நிலையில் இப்போ வந்து இதை வந்து சேல் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட வந்து Finches, ஹாக்டெயிலு, அப்புறம் budgies இதுதான் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ ரெகுலராக கிடைக்குமான்னா அதுவும் கிடைக்காது. ஏதாவது கொஞ்சம் தான், நம்ம ஃபார்ம் சின்ன ஃபார்ம் தான். ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லி வைங்க. நீங்கள் கேட்க டயத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து coimbatore சரௌண்டிங்னால் நானே டெலிவரி பண்ணிடுவேன். ஸோ அதனால் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன் ஒரு சிலருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எல்லாம் தரமாக இருக்கும். சிலவங்க வந்து நோய் பிடிச்சது அப்படி இப்படி சாக போகிறத தருவாங்க. நம்ம அப்படி இல்லை, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பல மாத உழைப்புக்கு பின்பு இவ்வளோ இது. குளிர் காலத்தில் இவ்வளோ வராது. இப்போ அடிக்கிற வெயிலில் நம்மளுக்கு இவ்வளோ கிடச்சிருக்குது. இல்லைன்னா அவ்வளோ அப்படியே தூங்கி தூங்கி செத்து போயிடும். கூட்டிலே நிறைய செத்து போயிடும். வெயிலுங்கிறதுனால நல்ல இதில் ஈல்டு கிடச்சிருக்கு. ஸோ என்ன ரேட்டுக்கு விற்றேன், இதெல்லாம் எவ்வளோ போகுது அப்படிங்கிற மார்க்கெட்டு நிலவரம் எங்கே என்னங்கிறத உக்கடம் மார்க்கெட்டில் போய் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.